விடுதலை சிறுத்தைகள் கட்சி களத்தில் சிறுத்தைகள் செய்தி. விடுதலை சிறுத்தை கட்சியின் தொண்டருக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் பாராட்டு தெரிவித்தனர். கடலூர் மாவட்டம் நடந்து முடிந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் வெற்றி சின்னமான பானை சின்னத்தை பதினோரு அடி உயரத்திலும் இருபத்தி ஏழு அடி சுற்று அளவிலும் தன் சொந்த செலவில் செய்து தன் சொந்த வாகனமான டாடா ஏசியில் வைத்து சுவர் விளம்பரங்கள் செய்தும் கொடி போன்றவற்றை தன் சொந்த செலவில் ஏற்பாடு செய்தும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு தலைவரின் வெற்றிக்கு பெரும் பங்காற்றிய விருதாச்சலம் தாலுகா புவனகிரி சட்டமன்ற தொகுதி உ ஆதனூர் கிராமத்தை சேர்ந்த என் ஞானசேகருக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் வடசென்னை மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் அமைப்பாளர் எஸ் மணிமாறன் தலைமையில் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் வைத்து கட்சியின் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் வாழ்த்து தெரிவித்தும் அவரை பாராட்டி சால்வை அணிவித்தும் கௌரவப்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் வடசென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் து அப்புன், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் பார்த்திபன், சமத்துவ வழக்கறிஞர் சங்க செயலாளர் வேல்முருகன், ஆவண மைய மாநில துணைச் செயலாளர் ஜெயகிருஷ்ணா, மத்திய சென்னை வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் பிரேம்குமார், மாநில செயற்குழு உறுப்பினர் கருணா, ஒன்றிய செயலாளர் சாமிநாதன் குமார் மற்றும் வழக்கறிஞர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஞானசேகரை பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். உடன் விசிக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.